Hi friends, good evening. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது 5 ரூபாய் நாணயம், 2009, ஸ்டார் மார்க், ஹைதராபாத் மின்ட். இந்த coin error coin. இதனுடைய சைஸ் எல்லாமே ஒரு மாற்றமாக இருக்குது பாருங்கள். இப்படி இருந்தால் இதற்கு எரர் நாணயம் என்று சொல்வார்கள். இந்த நாணயம் உங்களிடம் இருந்தால் அதை எப்படி விற்பனை செய்வது? coinbazaar.com, indiamart.com, OLX.com, eBay.com இந்த வெப்சைட்டில் எல்லாம் ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் செய்து நீங்கள் நல்ல விலைக்கு விற்பனை செய்யலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.